உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் Sakthi Vikatan நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். திருக்கணிதப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்குள்ள பிரவேசமாக போறார். நிறைய பேர் கேட்கிறா, எந்தெந்த ராசிகள் நன்னா இருக்குங்கிறது சரி சார், எந்தெந்த ராசிகள் கவனமா இருக்கணும்னு நீங்க சொல்லிட்டேன்னா நாங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் முன்னெச்சரிக்கையாக இருந்துன்றோமே, எங்களுக்கு இப்படி வழிகாட்டுங்களேன்னு கேட்குறாங்க. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் சற்று கவனமாக இருந்தாலே ஒரு வாழ்க்கை நன்னா இருக்கும். அப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் யாருன்னா எனதருமை சிம்மராசி என்பர்களே. சிம்மராசிக்காரர்களுக்கு சனி பகவான் சப்தமஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறார். பலருக்கு ஒரு பயம் வருது, சார் அஷ்டமத்து சனி ஆட்டி படைக்குங்கிறாளே, நிறைய கஷ்டத்தை கொடுக்குங்கிறாளே, நாங்கள் எப்படி தப்பிச்சுக்க போறோம், என்ன நடக்க போறது எங்க வாழ்க்கையில அப்படின்னு ஒரு பயத்தோடையே கேட்கிறாள். சிம்மராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம்? சனி பகவான் ஆறாவது ஸ்தானத்துக்கு உரியவர், அவர் எட்டாவது ஸ்தானத்துக்கு போறார். அதுக்கு பேர் விபரீத ராஜ யோகம்னு ஜோதிடத்தில் ஒரு பேர். ஆறாவது ஸ்தானத்துக்கு உரியவர் எட்டாவது ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்தால் அதற்கு பேர் விபரீத ராஜயோகம். ஒரு மறைவு ஸ்தானத்தை சேர்ந்தவர் இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போறார் அப்படின்னா விபரீத ராஜயோகம்னு நம்மளுடைய ஜோதிட நூல்கள் சொல்றது. அப்போ இப்போ சிம்மராசியை சேர்ந்தவாளுக்கு இந்த சனி பகவான் என்ன செய்வார்னா ஒரு ராஜயோகத்தை தரப்போகிறார். அது விபரீத ராஜயோகமாக இருக்க போகிறது. அது எப்படி அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறீங்க, இப்போ உங்களுக்கு ஒரு சூழல் வரும், ஒரு நெருக்கடி வரும், இன்னொரு கம்பெனிக்கு நீங்க மாறியே தீரணும், இந்த கம்பெனியில் வேலை போகிறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படின்னோடனே மனசுக்கு ஒரு பயம் வரும், சார் திடீர்னு வேலை போகிறதே, இன்னொரு கம்பெனிக்கு நான் மாறணுங்கிற சூழ்நிலை இருக்கு, அங்கே என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறதோ எனக்கு தெரியலையே, பதினஞ்சு வருஷம் இந்த கம்பெனியில் வேலை பார்த்தேனே, இருபது வருஷம் வேலை பார்த்தேனே நினைப்பள். இப்போ நீங்கள் அடுத்த கம்பெனிக்கு மாறும்போது அந்த கம்பெனியில் ஏற்கனவே நீங்கள் இருந்த நிலைமையை விட ஒரு உயர்ந்த நிலைமை தேடி வருதுன்னா, உங்களுக்கு ஒரு மேனேஜரியல் போஸ்ட் வருது, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்ட் வருது, ஒரு டாப் பொசிஷன் உங்களுக்கு வருது அப்படின்னா எவ்வளோ பெரிய யோகம்! அதுதான் ராஜயோகம். ஒரு வேலை கெட்டு போய் ஒரு விபரீதம் நடக்கிறது, ஆனால் அது ராஜயோகமாக இன்னொரு வேலையில் உங்களை உயர்த்துறது. இது சிம்மராசிக்காரர்களுக்கு நடந்தே தீரும். சிலருக்கு குடியிருக்கக்கூடிய ஊரை விட்டுட்டு அடுத்த ஊருக்கு மாறுவீங்க. என் சொந்த ஊரை விட்டுட்டு நான் போக வேண்டியிருக்கே அப்படின்னு நொந்துக்கிட்டு போவீங்க. ஆனால் நீங்க சென்ற ஊர்ல கொடி கட்டி பிறப்பீங்க, பெரிய அளவுக்கு யோகத்தோடு நீங்க இருப்பீங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு இது நடக்கும்.
சொந்த மாநிலத்தில் இருக்க முடியாமல் பலருக்கு வந்து அடுத்த மாநிலத்திற்கு இந்த சனி பெயர்ச்சி அனுப்பி வைக்கும் உங்களை. அந்த மாநிலத்தில் நல்லா சம்பாதிப்பீங்க, நல்ல ஒரு ரெகக்னேஷன் உங்களுக்கு கிடைக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதெல்லாம் சூப்பரான விஷயம். பத்தாம் இடத்தோடு சனி பகவான் தொடர்பு பெறுகிறார். வேலை பார்க்குற இடத்துல ஆட்டி படைப்பார். ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், அதை ஏற்றுண்டு செய்யணும். அந்த வேலையை நீங்கள் ஏற்றுன்னு செய்யணும். எனக்கு வேலையை கொடுக்குறாரே அப்படின்னு கஷ்டப்படக்கூடாது. வாழ்க்கையில அனுபவத்தை கொடுக்கிறார் சனி பகவான். அவர் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான வாத்தியார். மாணவர்களுக்கு ஈஸியாக மார்க் போடுறது இல்லை, ஸ்ட்ரிக்டாக பரீட்சை வச்சு ஸ்ட்ரிக்டாக கொஸ்டின் கேட்டு அதில் அந்த மாணவன் நல்லா வரணும்னு நினைக்கிறார் பாருங்க. அந்த தேர்வில் நீங்கள் ஜெயித்து விட்டால் வாழ்க்கையில பின்னால் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதைத்தான் சனி பகவான் தரப்போறார். சிம்மராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்திற்கு சனி பகவான் தொடர்பு பெறுகிறார்னா ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், அதை மறுக்க முடியாது. ஆனால் அதில் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் பிற்காலத்தில் உங்களுடைய நிறுவனத்தில் உயர்ந்த பதவிகளை நீங்கள் பெறுவதற்கு காரணமாக இருக்க போகுது. இல்லை வேற கம்பெனிக்கு போறீங்கனாலும் அங்கே டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு காரணமாக இருக்க போகுது. இந்த சனி பகவான் வந்து ஆறாம் இடம் எட்டாம் இடம் தொடர்பு பெறுகிறார் பாருங்க. அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் கவனமாக இருக்கணும். எண்ணெய் பதார்த்தங்கள், கொழுப்பு ஐட்டங்கள் இதை சேர்க்கப்படாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம். அதில் கவனமாக இருந்தேன்னா போதும். அதே மாதிரி சனி பகவானுடைய பார்வை இருக்கு பாருங்க. இந்த பார்வை உங்களுடைய தனஸ்தானத்தின் மீது விழுகிறது. அந்த தனஸ்தானத்தின் மீதான பார்வை நல்ல வருமானத்தை கொடுக்கும். சனி பகவானுடைய தனஸ்தானத்தின் மீதான பார்வை நல்ல வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த வருமானம் நீங்க மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு இருக்கும். இது ஒரே ஒரு விஷயம், அந்த வருமானம் என்பது குறுக்கு வழியில் வரக்கூடிய வருமானமாக பலருக்கு இருக்கும். அதுல மட்டும் எச்சரிக்கையா இருக்கணும். குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க நினைக்க வேண்டாம். அது ரொம்ப நேர்மையான வழியில நீங்க நடைபெற முயற்சி பண்ணுங்கள். அந்த பண வருமானம் உங்களுக்கு நல்ல முறையில வருமானம் தரப்போகிறாங்கிறது ஆனால் உண்மை. ஆச்சா, அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில குதர்க்கமான பேச்சு வேண்டாம். ரெண்டாம் இடத்தோடு தொடர்பு இருக்கிற சனி வந்து சாவஞ்சத்தியத்தை வாங்கி கொடுத்துருவார். வீட்டில் பெரியவாளை கவனிக்கல, மற்றவங்களை கவனிக்கல, மனைவியை சரியா கவனிக்கல, பிள்ளைகளை சரியா படிக்க வைக்கல, ஃபேமிலி மேலேயும் அவருக்கு அக்கறை இல்லையங்க, என்னங்க வீட்டுக்காரர் அவர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆக்குவார். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபேமிலி தான் முக்கியம் அப்படிங்கிறது இருந்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி, அந்த குடும்பஸ்தானத்தின் மீது இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையாக நடக்கின்ற கொள்ளும் நடக்கும்படி நீங்க பார்த்துக்கிடணும். ரெண்டாவது ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்க போறார். பேச்சில ஒரு களங்கம் வராமல் பார்க்கணும். ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடத்தோடு சனி பகவான் தொடர்பு பெறுகிறார்னா அது சாபம் பெற்ற ஜாதகம்னு சொல்றோம். பொதுவாக கேட்கிறா, எங்க ஜாதகத்துல குடும்ப ஜா குடும்ப தோஷம் இருக்கா சார், மூதாதையர் தோஷம் இருக்கா சார்னு கேட்குறாங்க, சாபம் இருக்கா சார்னு கேட்குறாங்க. நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம் அதை? இரண்டாம் இடத்தோடு சனி பகவான் தொடர்பு பெறுகிறாரான்னு பார்க்குறோம். அப்படி தொடர்பு பெறுகிறார். அப்படி தொடர்பு பெற்றுட்டாருன்னா அங்கே சாபம் இருக்குன்னு அர்த்தம். அதனால யாருடைய சாபத்தையும் இப்போ வாங்கக்கூடாது, நிதானமாக நடந்துக்கணும். அதே மாதிரி உங்களுடைய ஐந்தாவது ஸ்தானத்தோடு சனி பகவானுடைய தொடர்பு, ஆஃபீஸில் நல்ல பதவி உங்களுக்கு கிடைக்க போகிறது, அரசியலில் உங்கள் வாரிசுகள் ஜெயிக்க போகிறார்கள். அதே மாதிரி வந்து அரசு துறையிலே நல்ல பொசிஷன்ல இருக்கிறவங்க இன்னும் நல்ல பொசிஷன் உங்களுக்கு கூடும். இதெல்லாம் இந்த சனி பகவான் பண்ணி தருவார். அது ஒரு யோகம் இருக்கு. அவர் சிம்மராசிக்காரர்கள் வருமானம் பெருகும், அடுத்த மாநிலங்களில் வாழக்கூடிய யோகம், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. கொஞ்சம் உடல் நலத்திலும் இன்னும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியதும் உங்களுக்கு அவசியங்கிறது மறுக்க முடியாது. வண்டி வாகனங்கள்ல பார்த்து போயிட்டு வரணும். இந்த கவனத்தோடு நீங்கள் இருந்தால் போதும். செயற்கை முறை கருத்தரித்தல்ல பலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக இந்த காலகட்டத்தில் யாரை வழிபட்டால் மிக நன்றாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி. திருச்சி திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரியை வழிபட்டுட்டு அப்புறம் தான் மெயின் டிவோட்டிஸை முதல்ல வழிபட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய பைரவரை சென்று வழிபட வேண்டும். அப்படி பைரவரை வழிபட்டால் சனி பகவான் நன்மைகளை அள்ளி வழங்குவார். எனதருமை கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானத்துக்கு சனி பகவான் வரார். சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு வரார் அப்படின்னு சொன்னால் அது கெட்டதான்னு கேட்டீங்கன்னா கெட்டது இல்லை. ஆனால் பொதுவாக இந்த ஏழாம் இடம்னு சொல்லும் போது அதுக்கு பேர் பாதகஸ்தானம்னு பேர். கன்னிராசிக்காரர்களுக்கு, அதாவது உபயஸ்தானங்கள் இருக்கிறவாளுக்கு, உபய லக்னம் உபய ராசியில பிறந்தவாளுக்கு ஏழாவது ஸ்தானம் பாதகஸ்தானம். கன்னிங்கிறது ஒரு உபய ராசி. அதுல ஏழாவது ஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்தால் அவர் பாதகம் தந்துருவாரோ அப்படின்னு ஒரு பயம் பலருக்கு வருது. அவருடைய பயங்களை நிவர்த்தி பண்ணுவதற்காகத்தான் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் இதை சொல்லிட்டு இருக்கேன். குறிச்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கெடுதல் வராது, நன்மைதான் நடக்கும். என்ன காரணம்னா, பாதகஸ்தானத்துக்கு வரக்கூடியவர் சனிங்கிற கிரகம். இந்த சனி கிரகம் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ்ன்னு உங்க வாழ்க்கையில உயர்வுகளை தரப்போகிறது தரப்போகிறது. அதே மாதிரி ஜோதிட சாஸ்திரம் இன்னொரு விதியையும் சொல்கிறது, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நன்மையை தரும் அப்படின்னு சொல்றது. அதனால உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு சனி பகவான் வரார் அப்படிங்கும் போது நன்மையை தருவார். ஒரு பாதகம் நடக்கிறதா, நடந்தாலும் அது நன்மையாக முடியும். எப்படி சொல்றார், நாரதர் கலகம் நன்மையில் முடியும்னு சொல்றாங்க, உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த சனி பகவான் ஏழில் வந்தாலும் உங்களுக்கு நன்மையை தருவார். இந்த ஏழாம் இடம்ங்கிறது வெளிநாட்டில் போய் நீங்க வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஸோ வெளிநாட்டில் போய் வேலை பார்ப்பதற்கு உங்களுக்கு நல்ல யோகம் இப்போ கூடி வரும். இல்லை வேலையை இழந்திருந்தீங்கன்னா இப்போ நல்ல வேலை கிடைக்கும், அது ஒரு யோகம். இரண்டாவது விஷயம், திருமணத்துக்கு காத்திருக்கீங்க. நைன்டிஸ் கிட்ஸுக்கு தான் நான் சொல்கிற அந்த அருமையை ரொம்ப புரியும். தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தி அஞ்சு வரைக்கும் பிறந்த பலருக்கு கல்யாணம் ஆகாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படா கல்யாணம் நடக்குன்னு கேட்குறாங்க. அப்படிப்பட்டவர்கள் பலருக்கு இப்போ கல்யாணம் கூடி வரப்போகிறது. கல்யாணம் தடைப்பட்டிருக்கக்கூடியவர்கள், திருமணம் தாமதமானவர்கள், இவர்களுக்கெல்லாம் திருமணத்தை இந்த சனீஸ்வர பகவான் தன்னுடைய காலத்திலே கொண்டு வந்து கொடுப்பார்.
கன்னிராசிக்காரர்களோட கேட்குறாங்க, சார் எங்கள் வீட்டில் என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை சார், என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை சார் அப்படின்னா, உங்கள் குடும்பத்தில் திருமண பருவம் வந்து திருமணம் ஆகாதவா இருந்தான்னா அவளுக்கு கல்யாணம் நல்ல முறையில் இப்போ கூடி வரும். பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ பூர்வீக சொத்துக்கள் வரக்கூடிய யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. நிறைய பேர் வந்து ஒரு ப்ராப்ளம் குடும்பத்தில் ஓடின்னு இருக்கும், பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை பல கன்னிராசிக்காரா குடும்பத்தில் போயின்னு இருக்கும் இல்லையா? இப்போ நீங்க அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அதில் ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு வரப்போகுது. சனி பகவான் நம்மளுடைய ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கிறாருன்னு சொன்னா எந்த ஒரு முயற்சியும் தாமதமாக நடக்கும், நடக்காம போகாது. டிலேடு பட் not denied, இந்த வார்த்தையை தான் உங்களுக்கு நான் யூஸ் பண்றேன். எந்த விஷயமும் தாமதமாக நடக்கிறதா நடந்துட்டு போட்டும், அதை ஏற்றுக்கோங்க. அதை ஏன் அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபாஸ்ட்டாக ஆக்கணும்னு நினைக்காதீங்க. தாமதமாக நடந்தாலும் சரி, எங்களுக்கு நடந்தால் போதுங்க அப்படின்னு நினைச்சா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறந்த காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில ஒரு நல்ல வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க. இரவு நேரத்தில் அதிக நேரம் உட்கார்ந்து படிக்கிறதை விட அதிகாலை நேரம் பிரம்ம முகூர்த்தத்தில் உட்கார்ந்து படிக்கிறோம். கன்னிராசி மாணவர்கள் காலையில அந்த நாலு மணிக்கு மேல உட்கார்ந்து நீங்க படிக்கிறச்ச நல்ல முன்னேற்றம் வரும். அதே மாதிரி கடன் தொல்லையால் அவதிப்படக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்துங்கள். உங்களுடைய அந்த கடன் தொல்லைகள் விலகும். அது என்ன மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு சொன்னா, கன்னிராசிக்காரர்கள் அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் கூடியிருக்கக்கூடிய நாள் இருக்கும் பாருங்க. அஸ்வினி நட்சத்திரம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குன்னா அதுல இரண்டு மணி நேரம் மேஷ லக்னம் வரும். அந்த நேரத்தில் கடன்ல ஒரு பகுதி அடைங்க. ஒரு லட்சம் ரூபா கடன் இருந்தா ஒரு நூறு ரூபாயை கட்டி பாருங்க, வேக வேகமா உங்க கடன் அடைபடும். அதே மாதிரி விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் கூடக்கூடிய நாள்ல உங்களுடைய கடன்ல ஒரு பகுதி அடைச்சு பாருங்க, உங்களுக்கு கடன் வேகமாக அடைபடுவதை நீங்கள் பார்க்கலாம். அந்த யோகம் உண்டு. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வேலை, வெளிநாட்டு யோகம், திருமண யோகம், படிப்புல முன்னேற்றம், நன்மைகளை தருகிறது. ஆனால் இதுல எப்படி கவனமா இருக்கணும்னா, ஒரு பாதகத்தையும் தந்து பிறகு நன்மையை தரப்போகிறது அப்படிங்கிறதுனால ஒரு வேலை இழப்பு, ஒரு நல்ல வேலை, திருமணத்தில் ஒரு தடை, ஆனால் திருமணத்தை முடிச்சு கொடுக்கிறது, இந்த மாதிரிலாம் தரப்போறார். மனைவியோடு கருத்து மாறுபாடு, ஆனால் அவர் எண்ணங்களுக்கு நீங்கள் மதிப்பளித்தல் அப்படின்னு மாறி மாறி நடக்கிறது. அதனால கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த காலகட்டத்தில் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு செய்யணும். நரசிம்மர் வழிபாடு செய்யணும். சோளிங்கர் போயிட்டு வரணும், நரசிம்மரை சேவிக்கணும். உங்க வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் அந்த நரசிம்மர் அள்ளி வழங்குவார். எனதருமை தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் இப்பொழுது நாலாவது ஸ்தானத்துக்கு வரார். அதுக்கு பேர் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு பேர். நாலாம் இடத்துக்கு சனி பகவான் வராருன்னா முதல்ல என்ன யோகம் நடக்கும்னு சொல்றேன். சொத்து வாங்குற யோகம் வரும். நாலாம் இடத்தோடு சனி பகவான் தொடர்பு பெறுகிற போது சொத்து வாங்குற யோகம் வரும், வாகனம் வாங்குற யோகமும் வரும். ரொம்ப ஆசையா இருக்கும். ஒரு மாடி வீட்டுக்காரங்க கார் வாங்கிட்டாங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க கார் வாங்கிட்டாங்க, நீங்க எப்பங்க கார் வாங்கி தர போறீங்க அப்படின்னு மனைவி கேட்டுக்கிட்டே இருக்காங்களா? இப்போ அந்த கார் வாங்குற யோகம் உங்களுக்கு வரும். எங்க குடியிருக்க ஒரு சொந்த வீடு வேணாமா? காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் அப்படின்னாரு பாரதியார். குடியிருக்கிறதுக்கு சொந்தமா ஒரு இடம் வேணுமே, அது இல்லையே அப்படிங்கிறவங்களுக்கு சொந்த இடம் அமையக்கூடிய யோகம் இப்போ உண்டு. ஏற்கனவே இந்த சனி பகவான் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, உங்களுக்கு சிலருக்கு உடல் நல குறைவுகளை கொடுத்தார். கடந்த இரண்டரை ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா உடல் நல குறைவுகள் பலருக்கு இருந்தது. சிலருக்கு கழுத்துல பிரச்சனை, சிலருக்கு மூட்டுகளில் வலி, சிலருக்கு கைகளில் பிரச்சனை, அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த ரூபத்திலேயாவது கொடுத்திருப்பார். ஏன்னா மூன்றாம் இடத்தோடு அவருக்கு தொடர்பு. இப்போ அவர் என்ன பண்றாருன்னா நாலாம் இடத்துக்கு இந்த சனி பகவான் செல்கிறார். இந்த நாலாம் இடம் அப்படிங்கிறத நம்முடைய எஜுகேஷனை குறிக்கக்கூடிய இடமும். அப்போ நமக்கு என்ன ஆகுதுன்னா எஜுகேஷன்ல ரொம்ப ஆழமா படிக்கணும். படித்தோம்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அறகுறையா படிக்கக்கூடாது. எந்த ஒரு பாடத்தையும் சரி நாளைக்கு படிச்சுக்கலாம் நாளைக்கு படிச்சுக்கலாம்னு மனசு சொல்லும். மாணவர்கள் இதை நல்லா கவனிச்சுக்கணும்னு நான் சொல்றது. விஷயங்களை ஒத்தி போட தோன்றும் படிப்புல ஒத்தி போடாதீங்கோ, அன் இன்றே முடியுங்கள் இன்னே முடியுங்கள்னு சொன்னாங்க பாருங்க. அப்படியே உடனே படிங்க, பாடங்களை திரும்ப திரும்ப படியுங்கள், முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையுடைய தனுசு ராசிக்காரர்கள் தயவு செய்து ஒரு கார்டியாலஜிஸ்டை நீங்க பார்க்க பாருங்கோ. பார்த்து ஒரு ஆலோசனை எடுத்துக்கொள்வது என்பது உங்களுக்கு நன்மையை தரும். நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவாளும் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நன்மையை தரும். அதே போல தாயாருடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். அம்மாவுடைய உடல் நலம் என்பது மனித வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் நம்ம குடியிருந்த கோயில் இல்லையா தாயுடைய கர்ப்பப்பை, அந்த தாயை வணங்குவதும் தாயுடைய ஆசீர்வாதம் பெறுவதுமே இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய வெற்றிகளை கொடுக்கும். ரொம்ப மனசு கஷ்டம் இருக்கு, ஏதோ ஒரு தடை இருக்குன்னா அம்மா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்கோ, பிரச்சனைகள் விலகுவதை நீங்க கண்கூடா பார்க்கலாம். இந்த சனி பகவான் உங்களுடைய ஆறாவது ஸ்தானத்தோடு தொடர்பு பெறுவதனாலே ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். டார்கெட் கொடுத்து உங்களை அச்சீவ் பண்ணணும்பாங்க. சில நேரம் அந்த டார்கெட் அச்சீவ் பண்ண முடியாத டார்கெட்னு உங்கள் நிர்வாகத்துக்கே தெரியும், ஆனாலும் அச்சீவ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழல்கள் அமையும். அப்படி அமைஞ்சா கூட கவலைப்படாதீங்க, எதையும் உங்களால் சாதிக்க முடியும். ஏன்னால் சனி பகவான் ஆறாம் இடத்தோடு தொடர்பு பெறுகிறார். சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் அதை கொடுப்பார். அப்படி வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்தால் விநாயகனை வழிபடணும். யாருக்கெல்லாம் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கோ அவெல்லாம் விநாயகரை வழிபடணும். ஏன்னா தொப்பை பெருத்தவர் இல்லையா விநாயகர். அந்த தொந்தி கணபதியை வழிபட்டால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகும். நான் தனுசு ராசிக்காரர்களுக்கு மட்டும் சொல்லலை, பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் வயிறு பிரச்சனை இருந்தா விநாயகரை வழிபடணும். கேஸ்ட்ரோ என்டாலஜிஸ்டா நான் இருக்கேன் சார், என் ஃபீல்டில் நான் நம்பர் ஒன்னா வரணும்னு நினைக்கக்கூடிய டாக்டர்ஸ் விநாயகரை வழிபட்டு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய யோகத்தை நீங்கள் பெற முடியும். அதே மாதிரி கைனகாலஜிஸ்ட், தனுசு ராசியை சேர்ந்த கைனகாலஜிஸ்ட் கற்பக ரட்சாம்பிகையை வழிபட்டு பாருங்கள், புகழ்பெற்ற ஒரு மகப்பேறு மருத்துவராக நீங்கள் வர முடியும். தனுசு ராசி மருத்துவர்கள் இப்படி வழிபட்டு பாருங்க, பெயரும் புகழும் கிடைக்கும். இப்போ சனி பகவான் உங்களுடைய பத்தாவது ஸ்தானத்தோடு தொடர்பு பெறுகிறார். அப்ப பத்தாவது ஸ்தானம் போது சிலருக்கு இருக்கிற வேலையை விட்டு வேறு வேலை மாறக்கூடிய எண்ணங்கள் மனதில் அலைமோதும். இந்த காலகட்டத்தில் பலர் வேலை மாறுவீர்கள், அதுவும் நடக்கும். இந்த சனி பகவான் ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கிறாரும் போது எந்த காரியம் நிதானமாக நடந்தாலும் சனி பகவான் நமக்கு கருணை காட்டுறாருன்னு எண்ணம், ஒரு அர்த்தம். அது வேகமாக ஒரு காரியம் நடக்கிறதுன்னு நம்மளை கவிழ்த்தி விட போறதுன்னு அர்த்தம். எந்த ஒரு விஷயம் நிதானமாக தான் செய்யறோம் அப்படின்னா நிதானமான தன்மை உடையவர்களுக்கு அந்த கடவுள் சனி பகவான் நன்மைகளை தருவார். ஏன்னா அவர் ஸ்லோ மூவிங் பிளானட். எதையுமே நீங்க நிதானமாக செய்தா இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை பெற முடியும். ஆகவே இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமா இருங்கோ அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து இதுல. அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு மாபெரும் வெற்றிகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெறணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, கோமதி அம்மன் உடனுரை அந்த சங்கரநாராயண சுவாமி இருக்கார் பாருங்க, கோமதி அம்மனையும் சங்கரநாராயண சுவாமியும் சென்று வழிபடணும். தென்காசி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய சங்கரநயினார் கோவில் சென்று கோமதி அம்மனை வழிபடுவதும், புற்றுமண்ணை எடுத்துக்கிட்டு வரணும். அந்த புற்றுமண்ணை கொண்டு வந்து நீங்கள் நெற்றியிலே பூசிக்கொண்டு வருவதும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளி வழங்கும். அதே மாதிரி இன்னொரு பரிகாரமும் உண்டு, சொர்ண ஆகர்ஷண பைரவர். தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்திலே சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபட்டால் செல்வம் சேரும், பிசினஸுக்கு தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கை பிரமாதமாக உங்களுக்கு அமையும்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.